ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். அதாவது ஒரு நாட்டில் ஆகாப் ராஜான்னு ஒருத்தர் இருந்தார். இது பைபிள் ஸ்டோரி தான். அந்த ராஜா என்ன பண்ணார், தன்னுடைய அரண்மனை பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏழை விவசாயி நாபோத் என்பவருடைய பெரிய திரா திராட்சை தோட்டம் இருந்தது. அப்போது அந்த திராட்சை தோட்டத்தை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாபோத்தை கூப்பிட்டு என்ன பண்ணார், ஏய் நாபோத், இங்கே வா, உன்னுடைய திராட்சை தோட்டத்தை எனக்கு கொடுத்துறியா அப்படின்னு கேட்டார். அப்போது நாபோத் சொன்னா, ராஜா, இது வந்து எங்கள் அம்மா அப்பா என்னுடைய மூதாதையர் எனக்கு கொடுத்தது, இதில் ஒன்றும் ஒரு பெரிய விளைச்சல்லாம் வரல, அதனால் இந்த திராட்சை தோட்டத்தை நான் கொடுக்கல ராஜா அப்படின்னு சொன்னார். ஆனால் ஆகாப் ராஜா என்ன சொன்னார், நான் நிறைய பொண்ணு பொருள் விளைநிலங்கள்லாம் உனக்கு தரேன், இந்த தோட்டத்தை எனக்கு கொடுத்துட்டீன்னா நான் இதில் கீரை விதைக்கலான் இருக்கேன், காய்கறி விதைக்கலான் இருக்கேன், எனக்கு கொடுத்துருன்னாரு. ஆனால் என்னாச்சு தெரியுமா, அந்த நாபோத் கொடுக்கவே இல்லை பிள்ளைங்களா. அவர் எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்த்தாரு, கொடுக்கவே இல்லை. ரொம்ப மன கஷ்டமாக அவர் என்ன பண்ணார், தன்னுடைய அரண்மனைக்கு போய் படுக்கறையில் உட்காந்துட்டாரு. அப்போது எசபேல் ராஜாத்தி வந்து, ராஜா நீங்கள் ஏன் போஜனம் பண்ண வரல, போஜனம்னா நீங்கள் ஏன் சாப்பிட்றதுக்கு வரல அப்படின்னு கேட்டார். அப்போது ஆகாப் ராஜா என்ன சொன்னார் தெரியுமா, நாபோத் தன்னுடைய திராட்சை தோட்டத்தை எனக்கு தரல, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். உடனே யேசபேல் ராணி தந்திரமா, உங்கள் முத்திரை மோதத்தை கொடுங்க, நான் அந்த திராட்சை தோட்டத்தை உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்திரை மோதத்தை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணாங்க தெரியுமா, ஒரு க கடிதம் எழுதினாங்க. அதில் ஆகாப் ராஜாவை நாபோத் தேவதூஷணம் சொன்னா, அதனால கல் எறிஞ்சு கொல்லணும், இது அரச கட்டளை அப்படின்னு சொல்லிட்டான் பாருங்க. அப்போ என்னாச்சு தெரியுமா, இசபெல் ராணி இப்படி ஒரு பொய்யான கட் கதையை எழுதி ஒரு லெட்டரை எழுதி தன்னுடைய அரண்மனை காவலாளிக்கிட்ட கொடுத்து ஊர் மக்கள்கிட்ட கொடுக்க சொன்னாங்க. அப்போது எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்ன நாபோத்து ஆகாப் ராஜாவை தேவதூஷணம் பண்ணானா, அவனை எல்லாருமே கல் எறிஞ்சு கொல்லணும்னு. இவங்க தவறாக புரிஞ்சிட்டு நாபோத்தை கல் எறிஞ்சு கொன்னுட்டாங்கப்பா. பாவம் இல்லை, நாபோத் இறந்து போயிட்டார். ஆகாப் ராஜாவுக்கு அந்த செய்தி கேட்டுச்சு. உடனே அவர் ரொம்ப சந்தோஷம். யேசபேல் சொன்னால், அந்த திராட்சை தோட்டம் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு. பாரு பிள்ளைங்களா, வலியவர்கள் எளியவர்களை நசுக்குதல் எவ்வளோ பெரிய கொடுமையான கஷ்டம் தெரியுமா? எப்பவுமே அந்த தப்பை மட்டும் செய்யவே கூடாது. நம்மளுக்கு கீழே இருக்க மக்கள்கிட்ட நம்ம எதையும் நம்ம அதிகாரத்தை பயன்படுத்தி எந்த பொருளையும் அபகரிக்கக்கூடாது. கதையோட பொருள் சரியா பிள்ளைங்களா? மற்றவங்க கிட்ட நம்ம அதிகாரமாக எதையுமே பறிக்கக்கூடாது. சரியா? Thank you குட்டீஸ்.